வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு தெரியுமா? teenage handling, அதாவது teenage கிட்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது. இந்த ஸ்டேஜை வந்து adolescence அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ்லேருந்து செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற பசங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் அவங்க இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஏஜ்ல இருக்கிற பசங்களை ஹேண்டில் பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு சில ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுதான் நான் இங்க சொல்ல போறேன். நான் ரொம்ப பேசிக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இதை பத்தி ஒவ்வொரு கிட்ஸுக்குமே ஒவ்வொரு விதமான கைடன்ஸ் அண்ட் சப்போர்ட் தேவைப்படும். பட் நம்மளுக்கு அதை எப்படி பேசிக்காக ஆரம்பிக்கிறது அப்படின்றதுல தான் பேரண்ட்ஸ்க்கு வந்து நிறையா டவுட்ஸ் அண்ட் இதெல்லாமே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டிவ் லிசனிங், எஃபெக்டிவ் லிசனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க உங்க பசங்களை பேசுறதையும் அவங்க சொல்றதையும் லிசன் பண்ணணும். எப்படி லிசன் பண்ணணும்? சும்மா கேட்கக்கூடாதுங்க. அதுக்கு ஒரு சில டெக்னிக்ஸ் இருக்கு. நீங்க ஆக்டிவா லிசன் பண்ணணும், ஓப்பன் மைண்டா லிசன் பண்ணணும், ஓவர் ஆக்டிங் பண்ணாம லிசன் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பேஸ் கொடுத்து லிசன் பண்ணணும். ஏன்னா இந்த டைம்ல அவங்க ஃபேஸ் பண்ற விஷயங்கள் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்க பார்க்குற விஷயங்கள், அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ற விஷயங்கள், அவங்க தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசுறதுக்கு நீங்க அவங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி தான் நீங்க அவங்க சொல்றதை கேட்கணும். ஓவர் ஆக்ட் பண்ணக்கூடாது. பெட்டர் ஸ்பேஸ், எந்த கன்வீனியன்டான, இப்போ ஒரு குழந்தை உங்க கூட இருக்கு, உங்க கிட் வந்து உங்ககிட்ட வீட்டுல பேசுறதுக்கு தயக்கப்படுதா, வெளியில கூட்டு போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசுங்க, இல்ல பீச்ல உட்காந்து பேசுங்க. அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான பிளேஸ் எங்க? இல்ல ஸ்கூல் முடிஞ்சு நம்ம ஒரு கார்ல டிரைவ் போயிட்டு அந்த டைம்ல பேசுறது. ஸோ எந்த ஸ்பேஸ்ல அவங்க உங்ககிட்ட ஃப்ரீயா பேசுவாங்களோ அந்த ஸ்பேஸ் கொடுங்க. அவங்க சொல்லும் போது நீங்க ஓவர் ஆக்டிங், ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதே நேரம் ஓப்பன் மைண்டடா இருக்கணும். நீங்க ஓப்பன் மைண்டடா அவங்க சொல்றதை கேட்டா மட்டும்தான் அந்த அந்த கம்யூனிகேஷன் வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் அண்ட் எஃபெக்டிவ் லிசனிங்கா இருக்கும். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஸ்கில் வந்து பேரண்ட்ஸ்க்கு வேண்டியது தான். எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் அப்படின்றப்போ நீங்க ஒரு ஆக்டிவ் லிசனா இருக்கணும். அந்த ஆக்டிவ் லிசனிங், எஃபெக்டிவ் லிசனிங் எப்படி இருக்கணும்ன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த ஸ்கில் நான் எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னா பவுண்டரி செட்டிங்ஸ். நீங்க உங்க பசங்களுக்கு ஒரு பவுண்டரி செட் பண்ணணும். என்ன பவுண்டரி? பவுண்டரி செட்டிங்ஸ்னா என்ன? ஒரு ஸ்மார்ட் ரூல்ஸ் இருக்கணும். எது எதுக்காலாம் நீங்க ரூல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய ஸ்டடீஸ், அவங்க டைமிங்ஸ், சோஷியல் ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் டைமிங், இது எல்லாத்துக்குமே ஒரு பவுண்டரிஸ் வச்சுக்கோங்க, ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. அதை நீங்க அவங்க கிட்ட பேசணும். ஸோ what maybe அந்த பவுண்டரி அவங்க தாண்டுறாங்க அப்படின்னா கத்துறதுனாலயோ திட்டுறதுனாலயோ அது மாற போறதே கிடையாது. நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஹார்ட் டோன் யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன ஹார்டா ஒரு டோன் யூஸ் பண்ணி அவங்க கிட்ட பேசணும். உங்களுடைய நார்மல் டோனுக்கும் உங்களுடைய நீங்க ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம் பேசும்போது ஒரு பவுண்டரி செட் பண்ணும்போது இருக்கிற டோனுக்கும் டிஃப்ரெண்ட் குழந்தைங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதை நீங்க கரெக்டா உபயோகிக்கணும். ஸோ அப்படி நீங்க ஒரு ஹார்ட் டோன்ல அவங்க கிட்ட பேசினாலே அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அந்த வயசுலதான் அவங்க இருக்காங்க. ஸோ கத்துறதுனாலயோ திட்டுறதுனாலயோ அது மாற போறது இல்லை. ஸோ செகண்டா நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா பவுண்டரி செட் பண்ணணும். கண்டிப்பா இது teenage பசங்களுக்கு நீங்க செட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பவுண்டரி செட்டுங்கிறது இப்பெல்லாம் நீங்க ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்பயே செட் பண்றது தான் நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நாலேஜபிளா இருக்காங்க. ஸோ ஒரு பவுண்டரி செட் பண்ணுங்க, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்றதுல அப்படின்னா நீங்க திட்டாதீங்க, கத்தாதீங்க, அவங்க கிட்ட உட்காந்து பேசுங்க வித் லிட்டில் ஹார்ட் டோன். நான் சொல்றது ஒரு ஹார்ட் டோன் மட்டும் பத்தி தான் நான் சொல்றேன். கத்துங்க திட்டுங்க அப்படின்றது கிடையாது. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இந்த டிஜிட்டல் வேர்ல்டு, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற adolescence டி அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற பசங்க எல்லாமே ஒரு டிஜிட்டல் வேர்ல்ட்ல இருக்காங்க. ஸோ இதுல ரொம்ப வந்து அவங்க வந்து இம்பேக்ட் ஆஃப் என்னது சோசியல் மீடியா, சோசியல் மீடியாவோட இம்பேக்ட் வந்து இப்ப இருக்கிற teenage பசங்களுக்கு நிறையவே இருக்கு. ஸோ நீங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான இம்பேக்ட் இருக்கும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியணும். நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ரீசன்ட் டேஸா நான் நிறையா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங் பண்ணும்போது அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், மேபி எனக்கு வந்து ஃபோன் இல்லாமல் இருந்திருந்தா நான் இன்னும் பெட்டரா இருந்திருப்பேனோ, எங்கள் வீட்டில் எனக்கு ஃபோன் ப்ரொவைட் பண்ணாமல் இருந்திருந்தா நான் இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாம், எனக்கு வந்து அவங்க என்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நான் இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பசங்களே இப்போ சொல்றதை நம்ம கேட்குறோம். ஸோ ஆஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம அதுக்கான ஸ்டெப் கண்டிப்பாக எடுக்கணும். என்ன மாதிரி விஷயங்கள் ஒரு இம்பாக்ட் அவங்களுக்கு சோஷியல் மீடியா கிரியேட் பண்ணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, சோஷியல் மீடியால பசங்க கெட்டு போயிடுவாங்க, என்ன பார்த்து, வீடியோ பார்த்து, சினிமா பார்த்து, ஆஹ் வேற ஏதாவது இதெல்லாம் பார்த்து, கண்டென்ட் எல்லாம் பார்த்து கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது மட்டும் கிடையாது. இப்போ டாப் teenage பசங்க வந்து சோஷியல் மீடியால ஃபேஸ் பண்ற ஒரு இம்பாக்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? புல்லிங். புல்லிங்னா உங்களுக்கு நிறையவே தெரியும். புல்லிங்னா என்ன நிறைய பேருக்கு தெரியலன்னா சொல்றேன். அதாவது ஒருத்தவங்களை ஆஹ் தாக்குறது, அது பிசிக்கலாவும் இருக்கும், அதே மாதிரி வேர்பலாவும் இருக்கும். இதை தான் புல்லிங்னு சொல்லுவாங்க. ஸோ சைபர் புல்லிங் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு. ஸோ சைபர் புல்லிங்கிறது பசங்களுக்கு இப்போ நிறைய பசங்க ஃபேஸ் பண்றாங்கங்க. இது உண்மை, இது நடக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ஒரு பிக்சர் போது ஒரு குழந்தைய ஹர்ட் பண்றதுக்கு. அந்த குழந்தைக்கு ஆஹ் பிடிக்காத ஒரு பிக்சரை அவன் ஃப்ரெண்ட் போஸ்ட் பண்ணுவான். இல்ல இவனை வந்து இவங்களை இவங்களுக்குள்ளேயே ஒரு சில கோட் வேர்ட்ஸ் இருக்கும். ஒரு ஒரு டீம் சேர்ந்து இன்னொரு டீமை கலாய்க்கிறது, ஒரு டீம் சேர்ந்து இன்னொரு டீமை பத்தி காசிப் பேசுறது, இந்த மாதிரியான கோட் வேர்ட்ஸ் இருக்கும். அதுக்கான ஒரு மீம் பேஜஸ் இருக்கு, அதுக்கான பிக்சர்ஸ் வச்சிருக்காங்க, அதுக்கான சிம்பிள்ஸ் வச்சிருக்காங்க. ஆஹ் நீங்க அதை தெரிஞ்சுக்கினாலே வாவ் என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ they have, அவங்களுக்கு அது தெரியுது. ஒரு ஒரு சிம்பிள் நீங்க ஒரு ஒரு கமெண்ட்டுக்குமே அவங்களுக்கு ஒரு மீனிங் இருக்கு. ஹார்ட் ஒரு ஒரு கலர்ஸ்க்கு மீனிங் வச்சிருக்காங்க, சிம்பிள் ஒன்னொன்னுக்கும் மீனிங் இருக்கு. ஸோ இதை வச்சு ஒரு ஒருத்தரும் சைபர் புல்லிங் பண்ணிக்கிறாங்க. இது நம்மளுக்கு பேரண்ட்ஸ் நிறைய பேருக்கு இது தெரியவே இல்லை.
They're bullying each other on the social media platform. என்ன சொல்றது, மாத்தி மாத்தி இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர், இப்போ வந்திருக்கே த்ரெட், எல்லாத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட புல்லிங் இருக்கு. நீங்க நல்லா உங்களுடைய குழந்தைங்களுடைய சோசியல் மீடியா பேஜ் எடுத்து பாருங்க, எந்த விதத்துல அவங்க பாதிச்சிருக்காங்க, இல்ல இவங்க யாரையாவது புல் பண்ணி புல்லிங் பண்ணிருக்காங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணணும். இது தயவு செஞ்சு எல்லா teenage பேரண்ட்ஸும் வாட்ச் பண்ணுங்க. பசங்க இதுல ரொம்பவே இமோஷனலா அஃபெக்ட் ஆகுறாங்க. சைபர் புல்லிங்கிறது இப்போ ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆஹ் வெளியில தெரியாத அடிச்சாதான் ஹர்ட் ஆவாங்கன்னு இல்லாம, டைரக்டா ஃபேஸ் பார்த்து பேசுறதுன்னு இல்லாம ஒரு சோசியல் மீடியா மூலமா சைபர் புல்லிங் போயிட்டு இருக்கு. அதுவும் கிட்ஸ்க்கு ரொம்பவே, teenage கிட்ஸ்க்கு ரொம்பவே நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சோசியல் மீடியால பியர் இன்ட்ராக்ஷன், அவங்க என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடைய லிஸ்ட் அவங்க கிட்ட இருக்கு, அவங்க எப்படி பேசுறாங்க, என்ன கம்யூனிகேஷன், பியர் இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றதே நீங்க வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் லிமிட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, அந்த balanced using of equipments, phone எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும், டேப் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும், சிஸ்டம் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும், கேம்ஸ் எவ்வளோ நேரம் விளையாடணும், ஒரு இன்ஸ்டா எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும். ஸோ பேலன்ஸ்டு டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதை அவங்களுக்கு கைட் பண்ணியே ஆகணும். அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ, எந்த ஒரு விஷயம்னாலும் என்னோட பழைய வீடியோ நீங்கள் parenting வீடியோஸ் பார்த்துருந்தாலும் நான் இதை தான் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயம்னாலும் ஒரு குழந்தைக்கு த்ரீ டு ஃபைவ் டேஸ் நீங்கள் ரிப்பீட்டடாக அதை நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது குழந்தைங்களோட பேசிக் பிஹேவியர், இது ஹியூமனோட பேசிக் பிஹேவியரும் தான். ஸோ நீங்கள் அதை ரிப்பீட்டடாக எந்த ஒரு திருப்பியும் சொல்கிறேன், கத்தாம திட்டாம திருப்பி திருப்பி இதை பண்ணிட்டு, இதை தான் நீ பண்ணணும், இதுதான் இப்படிதான் இருக்கணும், இது உன்னோட சேஃப்டிக்காக நாங்கள் சொல்றோம் அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல இருந்து அவங்கள நீங்க சேவ் பண்ணணும். ஸோ அடுத்த ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ண வேண்டியது, பசங்களுக்கு சொல்ல வேண்டியது mental health அவேர்னஸ். ஸோ நீங்க அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கொடுக்கணும், சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உனக்கு ஒருவேளை ஒரு ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமா இருக்கு, நீ ஆன்சைட்டியா ஃபீல் பண்ற, உனக்கு கோபம் அதிகமா வருது, இல்லை ஏதோ ஒரு இடத்துல உனக்கு லேசியா இருக்கு, ஆஹ் நீ ஒரு விஷயத்தை இன்ட்ரெஸ்ட் இல்லாம பண்ற, எங்கேயோ ஒரு இடத்துல நீ லேக் ஆகுற அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லு, அதுக்கான ஒரு சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். ஸோ mental health அப்படின்றது பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த டைம்ல, ஏன்னா அவங்க வந்து தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் அப்படி, ஏன்னா இந்த ஏஜ் வந்து அவங்களை அந்த ஹார்மோன் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு typical time for kids, girls and பாய்ஸ்க்கு. So அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அவங்க கிட்ட அவங்களோட மென்டல் ஹெல்த்துக்கான அவேர்னஸ் முதலையே சொல்லி கொடுத்துடணும். சொல்லி கொடுத்தீங்கன்னா, உனக்கு இந்த மாதிரி விஷயம் இருக்கா, நீ எங்கேயாவது ஒரு இடத்துல உனக்கு வந்து நீ லேக் ஆகிற மாதிரி தெரியுதுன்னா நீ மம்மி கிட்ட சொல்லு, டேடி கிட்ட சொல்லு அப்படின்றத ஒரு அவேர்னஸ் மாதிரி நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏதோ ஒரு இடத்துல வந்து ரொம்ப கடைசி ஒரு டைம்ல போய் ஒரு கவுன்சிலிங் செக்ஷன் அப்படின்னு நம்ம குழந்தைக்கு கொண்டு போறதை விட ப்ரியராகவே நம்ம அவங்களுக்கு சொல்லும் போது ஒரு சின்ன விஷயம் அவங்களுக்கு நடக்கும் போதே நம்ம கிட்ட வந்துருவாங்க. அப்போ அதை நம்ம கியூர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ mental health அவேர்னஸ் வந்து குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள பத்தி ஒரு ஐடென்டி கிரியேஷன் இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும்.
அதாவது ஒரு கிட் ஸ்டேஜ்லேருந்து ஒரு டீன் ஸ்டேஜுக்கு போகிறாங்க. அவங்களோட இன்ட்ராக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். அது அவங்களால அது ஒரு அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸையும் கொடுக்கும், அதே நேரத்தில் ஒரு டவுட்டையும் க்ரியேட் பண்ணும். ஒரு சேட்னஸ் இருக்கும், ஒரு மிக்சட் ஃபீலிங்ஸில் தான் பசங்க இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி என்ன மாதிரி ஃபீல் பண்ணுற, வாட் ஹேப்பனிங்கிறத நீங்கள் எப்போவுமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த டைமில் தான் அவங்களுடைய ஐடென்டிட்டியை அவங்க வந்து சூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. நான் யா அவங்கள பற்றி அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நிறைய விஷயங்கள் ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி அவங்கள பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிற ஒரு டைம் தான் இந்த அடலசன் ஸ்டேஜ். ஸோ அந்த டைமில் அதுக்கான ஹெல்ப்பையும் சப்போர்ட்டிங்கும் ஆஸ் எ பேரண்ட்டாக நீங்கள் கொடுக்கணும். இது வந்து ஸ்கூல்லையோ டீச்சர்ஸாலேயோ கண்டிப்பாக பண்ண முடியாது. பேரண்ட்ஸோடைய இம்பார்ட்டன்ட் ரொம்ப ரொம்ப பொறுப்பான ஒரு விஷயம் இது. ஸோ இந்த டைமில் பசங்களை ஹேண்டில் பண்ணுறது, இந்த விஷயத்த நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா இந்த இந்த இன்ட்ராக்ஷன் அப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் தான் அவங்க. ஸோ அடுத்து முக்கியமான ஒன்று அகாடமிக் அண்ட் கெரியர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இந்த டைம்லேயே அவங்களுக்கு ஒரு சில ஃபியூச்சர் கோல்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அவங்களோட யூனிக் கோல்ஸை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. அவங்க யூனிக் டாக்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க. அவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்றத நீங்க கத்துக்கோங்க. அவங்க என்ன யூனிக்கா பண்றாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு அப்ரிஷியேட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, ப்ரெஷர் கொடுக்காதீங்க. இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணுன்றத ப்ரெஷர் பண்ணாதீங்க. அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களோட வீக்ஸ் வீக்னஸ் என்னன்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு கம்பேர் பண்ணாதீங்க. எந்த டைம்லையும் எந்த குழந்தையும் இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணாதீங்க. அது ரொம்ப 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 தப்பான செயல். தயவு செஞ்சு அதை யாருமே பண்ணாதீங்க. முக்கியமா பேரண்ட்ஸ் அதை பண்ணவே கூடாது. அதே மாதிரி கைடன்ஸ் கொடுங்க. இப்போ ஒரு குழந்தை திடீர்னு வந்து எனக்கு இந்த மாதிரி ஆகணும், நான் ஒரு பைலட் ஆகணும், நான் ஒரு நேவி ஆஃபீஸர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும். ஸோ இதெல்லாம் அந்த டைம் இந்த டைம்ல தான் ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நிஜமான ஒரு ஃபியூச்சர் வியூ, ஃபியூச்சர் கோல்ஸ்ன்றது இந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு தோண ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கான சப்போர்ட் கொடுங்க. நீ இப்படி படி, இந்த மாதிரியான கோர்சஸ்லாம் இருக்கு, தப்பே கிடையாது, நீ டுவெல்த்து முடி அப்புறம் பாத்துக்கலாம், அந்த மாதிரி டாக்ஸே வச்சுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் டென்த்தை முடிப்பா. நிறைய பேரண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன், என்ன பாஸ் நீ முதல்ல டென்த்ல என்ன மார்க் எடுக்கிறேன்னு பார்ப்போம், நீ டுவெல்த்ல என்ன மார்க் எடுக்கிறேன்னு பார்ப்போம், நீ என்ன குரூப் படிக்க போற, வேண்டாம். அது அவங்களோட அவங்களுக்கு என்ன ரிட்டர்ன் இருக்கோ அது அவங்களுக்கு வந்துதான் ஆகும். பட் அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன கனவு, ஒரு சின்ன ஆசை இருக்கும், ஒரு யூனிக் அவங்களுக்கு இருக்கும். அதை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நடக்குது நடக்கலன்றது அதுக்கு அடுத்த விஷயம். பட் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவா ஒரு ஸ்ட்ரென்த்தனா நம்ம இருக்கோன்றது பசங்களுக்கு எப்பவுமே நம்ம காட்டணும். ஸோ அவங்களோட கெரியர் கைடன்ஸ்லையும் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம அவங்க எஜுகேஷன்லையும் நீங்க கொண்டு போனீங்கன்னா அதுலயும் நீங்க சக்சஸ் ஆகும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், parents role model. Parents to be the role model. யாருமே கிடையாதுங்க குழந்தைங்களுக்கு ரோல் மாடல். நீங்க அவங்க வந்து நான் அந்த ஃபேன் இந்த ஃபேன், எனக்கு அவங்கள பிடிக்கும் இவங்களை பிடிக்கும் அப்படிலாம் சொன்னாலுமே அவங்களோட சப்கான்ஷியஸா அவங்க எடுத்துக்கிறது ஒரு பேரண்ட்ஸ் நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றத பொறுத்து தான் அவங்களோட ரோல் மாடலே இருக்கும். ஸோ தயவு செஞ்சு நீங்க ஒரு ரோல் மாடலா இருங்க. இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன்.
எப்படி பிஹேவ் பண்ணணும், ஸ்க்ரீன் டைமிங் எப்படி மெயின்டைன் பண்ணணும், சோஷியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்றீங்க, நீங்க எப்படி பேசுறீங்க, நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்கன்றதை அவங்க வாட்ச் பண்ற ஒரு முக்கியமான ஃபேஸ் இது அவங்களோட லைஃப்ல. நீங்க என்ன பண்றீங்க, சண்டை போட்டுட்டே இருக்கீங்களா வீட்டுல, இல்லை நீங்க எப்படி ஒரு விஷயத்த பேசுறீங்க. ஈவன் அவங்க வந்து இந்த இந்த டைம்ல தான் அவங்களுக்கு அந்த லவ், ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஆப்போசிட் ஆப்போசிட் இவங்களோட பாய்ஸ் கேர்ள்ஸோட, கேர்ள்ஸ் பாய்ஸோட இந்த மாதிரியான ஒரு இன்ட்ராக்ஷன்ஸ், ஒரு அஃபேர்ஸ், ஒரு அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே வரும். ஸோ இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க, நீங்க எப்படி பேசுறீங்க, இதெல்லாம் வச்சுதான் அவங்களுக்கு அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். ஒரு அது ஒரு லைஃப் எப்படி அவங்க இது பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அடுத்த ஸ்டெப்க்கு கொண்டு போறது அப்படின்னு தோணும். ஸோ நீங்க பேரண்ட்ஸ் எப்பவுமே உங்களோட கிட்ஸ்க்கு ரோல் மாடலா இருங்க. உங்களை வச்சுதான். நீங்க தப்பா இருந்துட்டு அவங்க பெட்டரா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தப்பு. நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், அவங்க கையில இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் இருக்கும், கேம்ஸ் விளையாடுவாங்க, டிவி பார்ப்பாங்க. ஆனால் குழந்தை உட்காந்து படிக்கணும், குழந்தை ஸ்க்ரீன் டைம் பண்ணக்கூடாதுன்னா இது கண்டிப்பா தப்பான செயல். ஸோ அதனால பேரண்ட்ஸ் எப்பவுமே ஒரு ரோல் மாடலா இருந்தீங்க அப்படின்னா அதுவும் பெட்டரா இந்த teenage பசங்களுக்கு நீங்க முக்கியமான ரோல் மாடலா இருக்கணும். யாருக்காவது இந்த மாதிரி சைல்ட் டெவலப்மெண்ட்லயோ இல்லை teenage பசங்களை ஹேண்டில் பண்றதுலயோ ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுது, பர்சனலா உங்க பசங்களை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்ற ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். I definitely support you. இன்னும் நிறைய steps and tricks and methods இருக்கு, அது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். டாடா.